ஹாய் யால் வெல்கம் பேக் டு அவர் சேனல் சஷ்மிதா ஸ்ரீ லைஃப் ஜேர்னி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா பாப்பக்குட்டி வந்து அவங்களுக்கே தெரியாத விளையாண்டுக்கிட்டு ஏபிசிடி சொல்லியிருக்காங்க அது அவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள் பி சி

P, Q, Q, Q R. Yes. T, D U, D U, A. U, V. What is Is it? Is it? இப்போதான் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஸ்டேட் இன் திஸ் ஹஸ்பண்ட் ஸ்டில் லைஃப் ஜேர்னி பை பை டேக் கேர் சி யூ ஆன் நெக்ஸ்ட் வீடியோ